வீட்டுக்குள்ள வீட்டு ஒரு பொண்ணா பிறந்த பொம்பளை வீட்டுக்கு இருக்கும். இல்லாட்டி என்ன அப்போ ரெண்டு மண்சட்டி அந்த மீன் குழம்பு வைக்க கதைக்கப்படா. கசப்புன்னு சொன்னா கேட்கணும்.
கசிப்பு தானே, சரிதான்.
அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப கதைச்சா என்ன?
குடியாரனை கல்யாணம் கட்டி கொடுத்தா அந்த புள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகுது?
அது தம்பி சொல்றத கேளு. 16 வயசானா கல்யாணத்தை கட்டி கொடுக்கணும். பொம்பளைண்டா.
அது பழைய காலம்.
ஒரு மாப்பிள்ளை எடுக்கிற அவ்வளவு கஷ்டம் தெரியுமா உனக்கு?
அது பழைய காலம்.
என்ன எந்த புள்ள, நான் வளர்த்த புள்ள, நான் சோறு கொடுத்து கறி ஒரு தேத்தண்ணி கொடுத்துருப்பியா? எனக்கு அந்த புள்ளைக்கு கல்யாணம் கட்டி கொடுக்க எனக்கு தெரியும்.
தேத்தண்ணி கொடுக்கிற கறி கொடுக்கிற விஷயம் இல்லை. அந்த புள்ளையோட பசி, அறிவு பசிக்கு தீனி போடணும். அந்த புள்ள படிச்சு 9 ஏ எடுக்கணும், உத்தியோகம் பார்க்கணும். நீங்க இந்த குடிச்சிட்டு இப்படி போகக்குள்ள உங்களுக்கு சாப்பாடு போடணும். அதுக்கு நிச்சயமா அந்த பிள்ளைக்கு படிப்பு.
அதுதான். அதுக்கு தான் சொல்றேன், சோத்தாக்கணும், கறியாக்கணும், நாளைக்கு கல்யாணத்தை கட்டணும். ஒரு கதையில் அப்பன் சொல்றாங்க, அதை
நீங்க திரும்ப திரும்ப உங்களை பின்னுக்கு தான் போறீங்க.
ஓம், தாக்கிட்டேன்.
மாப்பிள்ளை வருவான், மாப்பிள்ளை வந்தோடனே கல்யாணத்தை கட்டணும். நாளைக்கு கல்யாணம். விளங்குதா? கல்யாணம் கட்டுறேன்.
ரெண்டா இந்த கதிரவன் விழிப்புணர்வு வீதி நாடக குழுற நாடகத்தை எதேச்சையா பாடசாலைக்கு வந்த மாதிரி இந்த சத்தத்தை கேட்டு வந்தேன். கல்வியின் முக்கியத்துவம், இளவயது திருமணம் போன்றவற்றை செய்யக்கூடாத மாதிரி அழகா செஞ்சாங்க. மேலும் இந்த நாடகத்தை இந்த கிராமங்கள்லையும் எல்லா இடங்களையும் கொண்டு சென்று இந்த விழிப்புணர்வை செய்யணும் என்று உங்களை உற்சாகப்படுத்தி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.